நிறைய பேர்ல தாடி மீசை எதுவும் இல்லை, அவர் முஸ்லீமா கிறிஸ்டினான்னு கூட தெரியல. எங்க ஒருவர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கார். கடைசியாக அவருடைய வாரிசுகள் கண்டுபிடித்தார்கள், அவர் எரிக்கப்பட்டு விட்டார் அப்படின்னு. ஏன்னு கேட்டாங்க, போய் அவர் முஸ்லீம் இல்லையா, நீங்கள் ஏன் பண்ணீங்க? இல்லை, நாங்கள் தேடி தேடி பார்த்தோம், எந்த அடையாளமும் அவர்கிட்ட இல்லை, அவர் முஸ்லீம் என்று கண்டுகொள்வதற்கு எதுவும் தெரியாதனால தான் நாங்கள் எரிச்சிட்டோம்னு சொன்னாங்க. நாம் கவனிக்க வேண்டும், நம்முடைய கடைசி நிலைகள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான நிலையை, ஒரு ஆக்கிபத்துலில் முத்தகீன், இறுதி முடிவு என்பது முத்தகீன்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்று நாம் சொல்லுகின்றோமே, அது போன்ற ஒரு சூழல்களை நாம் ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதற்காக வேண்டி நாம் துவா செய்யலாம். ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தாங்க, அது பேர் ஹிஜ்ரத். ஹிஜ்ரத் வந்த பிறகு எந்த பூமியிலிருந்து வந்தோமோ அங்கே போகக்கூடாது, முடிஞ்சு. போனால் வரலாம், ஆனால் தங்கக்கூடாது. அங்கே போய் மௌத்தா போயிட்டா ஹிஜ்ரத்து முடிஞ்சிருமோன்னு சஹாபிகளுக்கு பயம். எனவே ஒரு சஹாபி எல்லாம் மக்காவுக்கு ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு வந்திருக்கார். அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, மக்காவில் உடம்பு சரியில்லை. அவர் தன்னுடைய குடும்பத்தார்களை கூப்பிட்டு சொன்னார், நான் அல்லாஹ்வுடைய பாதையில ஹிஜ்ரத் செஞ்சேன், என் மரணம் மக்காவில் இருக்கக்கூடாது, மதீனாவில தான் இருக்கணும். தயவு செய்து என்னை ஒட்டகத்தில் ஏற்றுங்க, ஏற்றி இந்த மக்காவிலிருந்து புறப்பட்டு மதீனாவின் வீதியில என்னை கொண்டு செல்லுங்கள் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அவர் உடம்பு சரியில்லாத நேரத்திலும் அவர் மக்காவிலிருந்து ஒட்டகத்தில் அவர் அழைத்து செல்லப்பட்டு மதீனாவில் போய் சேர்ந்த போது அவர் வஃபாத்தானார் அப்படின்னு ஹதீஸ்களில் வருகிறதே. இதற்கெல்லாம் என்ன காரணம்? நல்ல பூமியிலே நாம் அடக்கம் செய்யப்பட வேண்டும், புனித பூமிகளில் அடக்கம் செய்ய வேண்டும் என்பது நம்முடைய ஆசையாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் வஃபாத்தாயிட்டாங்க, உம்ராவுக்கு சென்றவர்கள் அங்கே வஃபாத்தாகி விட்டார்கள் என்று சொன்னால் நாம் சந்தோஷப்படலாம். அல்லாஹ் அவர்களுக்கு புனித பூமியிலே அல்லாஹ் மரணத்தை கொடுத்திருக்கிறான், புனித இடத்திலே பூமியிலே அவர்கள் அடக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு சிறந்த கண்ணியமாக இருக்கின்றது. கியாமத்து வரை அந்த நன்மைகள் அவர்களுக்கு, அந்த அமலை செய்கின்ற நன்மைகள் கூலிகள் கிடைத்துக் கொண்டே இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இறுதி முடிவுகளை நல்லதாக ஆக்கி வைப்பானாக. கோரமான சோகமான சூழல்களிலிருந்து நம்மை அல்லாஹ் காப்பாற்றுவானாக. நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கின்ற போது ஈமானோடும் இஸ்லாத்தோடும் சந்திக்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி.